வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கோவையில் இருநூற்றி எட்டு புள்ளி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செம்மொழி பூங்காவை திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் கோவை மேற்கு மாநகர மாவட்ட செயலாளரும் கோவை மாமன்ற உறுப்பினருமான ராதாகிருஷ்ணன் அவர்கள் கலந்து கொண்டார். திருச்செங்கோடு அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நூற்றாண்டு விழா பணிகள் துவக்க விழா நிகழ்ச்சியில் K M D K E R Eswaran M L A அவர்கள் மற்றும் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்களும் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தனர். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி மல்லசமுத்திரம் ஒன்றியம் ராமாபுரம் பள்ளியில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் அமைக்கப்பட்ட மிதிவண்டி நிழற்கூடத்தை K M D K M L A அவர்கள் மாணவர்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து மரக்கன்றுகள் நட்டு வைத்தார். திருச்செங்கோடு புதிய பேருந்து நிலையத்தில் பாலியல் வன்கொடுமைக்கு எதிரான கையெழுத்து இயக்கத்தில் E R Eswaran M L A அவர்கள், நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்கள் மற்றும் நிர்வாகிகளுடன் கையெழுத்திட்டு பிரச்சார நடைப்பயணத்தை கொடியசைத்து துவக்கி வைத்தனர். உலக வரலாற்றிலேயே மிக மோசமான பொருளாதார சரிவு தொடங்கிவிட்டது. இதற்கு செயற்கை நுண்ணறிவே முக்கிய காரணம். லட்சக்கணக்கான மக்கள் இந்த சரிவால் தங்கள் சேமிப்பு அனைத்தையும் இழக்க நேரிடும். செல்வத்தை பாதுகாக்க ஒரே வழி தங்கம், வெள்ளி, பிட்காயின்களில் முதலீடுகள் செய்வதுதான் என உலக புகழ்பெற்ற ரிச் டேட் பூர் டேட் புத்தகத்தின் ஆசிரியர் ராபர்ட் கியோசாகி எச்சரித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் இந்தியா முழுவதும் இருநூற்றி ஐம்பது இவி சார்ஜிங் ஸ்டேஷன்கள் மூலமாக ஆயிரம் சார்ஜிங் பாயிண்டுகளை அமைக்க மகிந்திரா நிறுவனம் இலக்கு நிர்ணயம். முதற்கட்டமாக கர்நாடகாவின் ஹொஸ்கோட்டிலும் ஹரியானாவின் மூர்தாலிலும் நூற்றி எண்பது கிலோவாட் திறன் சார்ஜிங் ஸ்டேஷன்கள் திறப்பு. நீலகிரி முதுமலை வனப்பகுதியில் புலிகள் கணக்கெடுப்பு பணிக்காக கேமராக்கள் பொருத்தும் பணி தொடக்கம். உள்மண்டல வனப்பகுதியில் நூற்றி நாற்பது இடங்களிலும் வெளிமண்டல வனப்பகுதியில் இருநூற்றி ஐம்பத்தி ஓரு இடங்களிலும் கேமராக்கள் பொருத்தம். நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை கேமராக்கள் பொருத்தும் பணிகள் முடிக்கப்பட்டு முப்பதாம் தேதி கணக்கெடுப்பு தொடங்கும். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் இந்திய பயணம் மீண்டும் ரத்து. நெதன்யாகு இந்தியா வரும் திட்டத்தை ரத்து செய்வது மூன்றாவது முறையாகும். இந்த ஆண்டு இறுதியில் இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பிரதமர் மோடியை சந்திக்க திட்டமிட்டிருந்தார் நெதன்யாகு. டெல்லி கார் குண்டுவெடிப்பிற்கு பிறகு பாதுகாப்பு சூழலை காரணம் காட்டி பயணத்தை ஒத்திவைத்ததாக தகவல்.
இடபிள்யூஎஸ் பிரிவில் நீட் தேர்வு எழுதி போதிய மதிப்பெண் கிடைக்காத சுமார் நூற்றி நாற்பது மாணவர்கள் ரூபாய் ஒரு கோடி வரை ஆண்டு கட்டணம் செலுத்தி தனியார் கல்லூரிகளில் முதுநிலை மருத்துவம் சேர்ந்துள்ள விவகாரம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஆண்டுக்கு ரூபாய் எட்டு லட்சத்திற்கும் குறைவான வருவாய் கொண்ட உயர்சாதி ஏழைகளே இடபிள்யூஎஸ் பிரிவில் வருவார்கள் என ஒன்றிய அரசின் சட்டம் கூறுவது குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலியாவின் செனட் சபைக்குள் பர்தா அணிந்து வந்த பவுலின் ஹான்சன் என்ற உறுப்பினர் வெளியேற்றம். தீவிர வலதுசாரி செனட்டர் பவுலின் பர்தா அணிந்து சபைக்குள் நுழைந்ததால் அவை நடவடிக்கைகள் ஒரு மணி நேரத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டதாக அறிவிப்பு. ஹான்சனின் செயல் அவமரியாதைக்குரியது என பிற செனட்டர்கள் கண்டனம். தேசிய பாதுகாப்பு, பெண்கள் தவறாக நடத்தப்படுவதை கண்டிக்கவே பர்தா அணிந்திருந்ததாக ஹான்சன் விளக்கம்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.